அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்க நல்லா இருக்கேன். இல்லத்தரசிகளும் அசால்ட்டா 1 லட்சம் சேமிக்க முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஏங்க, நானும் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தேன். எனக்கு மாசத்துக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுக்க சொல்ல, அதில் எப்படியெல்லாம் சேமிக்கணும்னு சேமித்தேன். என்னால் வந்து கொஞ்ச நாள்லயே வந்து என்னால் அந்த காசை சேமிக்க முடிஞ்சது. நம்பர் 1 என்ன அப்படின்னா, உண்டியல் சேமிப்பு. இது வந்து என்னடா இது சின்ன குழந்தைங்க மாதிரி உண்டியலில் சேமிக்கிறதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதிக பணம் சேமிக்கப்படுது அப்படின்னா இந்த விஷயத்தில் மட்டும்தான். ஏன்னா கையில் இருக்க சொல்ல நம்ம வீணாக எதுக்காச்சும் எடுத்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி வாங்கிடுறோம். ஆனால் கையில் இருக்க சொல்ல இந்த காசு வந்து நான் உண்டியலில் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி நான் டக்கு டக்குன்னு போட்டுருவேன். அந்த மாதிரி பண்ண சொல்ல எனக்கு அதில் அதிக பணம் எனக்கு அதில் கிடைச்சது. இரண்டாவது, சிறு சேமிப்பு, நண்பர்கள் சேர்ந்து சீட்டு கட்டுவது அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து வாரச்சீட்டு அந்த மாதிரி வாரம் வந்து ரூ. 500 அந்த மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு 52 வாரங்கள். இப்போ நான் வந்து 52 வாரங்கள் சண்டே சண்டே வந்து ஒரு ரூ. 500 கட்டுவேன். அப்போ எப்படி எனக்கு கட்ட சொல்ல ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு கிடைச்சிது. அந்த மாதிரி கட்ட சொல்ல நம்மளுக்கு கட்டுறதும் தெரியறதில்ல. அதிகமாக ஏதாச்சும் வாங்கணும், ஆசைப்பட்டது வாங்கணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது தேவை இருக்காது, ஆனால் வாங்கணும்னு தோணும். அந்த மாதிரியெல்லாம் வாங்குறது வந்து நிறுத்தினது எங்கே அப்படின்னா இந்த சிறு சேமிப்பு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து இந்த சீட்டு கட்டுறதுனால எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சிது. அதே மாதிரி புடவைகளில் பணம் வைக்கும் பழக்கம். யாருக்கெல்லாம் புடவையில் வந்து பணம் வைப்பேன் அப்படின்ற பழக்கம் இருக்கிறோம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா கையில் இருக்க சொல்ல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஏதாச்சும் வாங்கணும்னு நினைப்பேன். ஆனால் சரி இந்த புடவையில் இன்றைக்கி எடுத்து வச்சுறேன், நாளைக்கா போகலாம் அப்படின்னு தள்ளி போட்டு வச்சுருக்கேன் நிறைய நாள் அந்த மாதிரி. அப்போ எனக்கு அந்த மாதிரி பணம் சேமிக்கிறது அது ஒரு இன்ட்ரெஸ்டாக அதிகமாக எனக்கு சேமிக்க முடிஞ்சது. அதுவும் வந்து இப்போ வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு எடுத்து வைப்பேன். ஒரு ரூ. 20 எடுத்து வச்சுட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த ரூ. 20 அப்படியே அதிலே தான் இருக்கும். அப்போ வந்து கொஞ்ச நாள் கழித்து தான் வந்து ஆமாம்மா இதில் நான் புடவையில் இதில் காசு வச்சுருக்கேன் அப்படின்னு எடுப்பேன். இந்த மாதிரிலாம் யாராவது செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுங்க, லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கணவருக்கு தெரியாமல் சேர்த்து வைப்பது. பெரும்பாலும் இதை நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்க கண்ணில் வந்து எனக்கு இன்றைக்கி என் கையில் வந்து ரூ. 500 இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா எப்படியாச்சும் அதை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி அந்த செலவு ஆயிடும் அந்த பணம். அதனால் அவங்களுக்கு தெரியாமல் எடுத்து வைக்கிற பழக்கம் இருந்ததுனால அதுலேயும் எனக்கு ஒரு அமௌண்ட் சேர்ந்தது. இப்போ கணவருக்கு சிக்கனம் என்பதை சொல்லி கொடுப்பது முக்கியமான விஷயம் இதுதான். ஏன் அப்படின்னா நமக்கு காசு வருதுங்க, நம்மளுக்கு ஒரு சம்பளம் வருது அப்படின்னா அவருக்கு என்னெல்லாம் செலவு செய்ய தோணுதோ அதெல்லாம் செலவு செஞ்சிருவாங்க டக்கு டக்கு டக்குன்னு. அப்போ ஒவ்வொரு நாளாக வந்து இது வேஸ்ட்டுங்க, இது வேணாம், இது செய்யறது அப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமா நான் சொல்லி கொடுத்தேன். அதுலேயும் எங்களால் வந்து பணம் வந்து என்னால் சேமிக்க முடிஞ்சது.
ஆறாவதா வந்து ஒரு புடவை வாங்கும் பொழுது வேறு புடவை வந்து வாங்காமல் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ எனக்கு பர்த்டே வந்தது இந்த மாதத்தில், ஒரு புடவை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் இன்னொன்று நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து எடுக்கணும்னு தோணுச்சு. ஆனால் நான் எடுக்கலை. ஏன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெண்களுக்கு பெரும்பாலும் நடக்கும். அது எனக்கு நடந்தது, உங்களுக்கு நடந்ததா இல்லையான்னு எனக்கு கொஞ்சம் ஒரு டவுட்டு தான். அப்படி இருக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதை நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா, ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், இல்லை இதுவும் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதிகமான காசு அங்கே போயிடும். நம்மளால் வந்து அந்த 1 லட்ச ரூபாய் அப்படின்ற டார்கெட்லேருந்து போக முடியாது. ஏழாவது வந்து தேவையற்ற பொருட்களை வாங்குவது நிறுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு, தேவையில்லாத பொருள் நமக்கு தெரியும், இப்போ ஒரு முறை தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வாங்கிடுவோம். ஆனால் வந்து அதை அடிக்கடிக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமா அப்படின்றது வந்து கேள்விக்குறி தான். அந்த மாதிரினா என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிளாகவும் சொல்கிறேன் பாருங்கள். எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஹேண்ட்பேக் இல்லை 2 ஹேண்ட்பேக் இருந்தால் போதும் மாற்றி எடுத்துன்னு போகிறதுக்கு. ஆனால் பார்க்க சொல்லலாம் ஒன்று ஒன்று வாங்கி வச்சு நிறைய ஹேண்ட்பேக் ஆயிடுச்சு. அது வந்து தேவையில்லாததான் இல்லைங்களா? அந்த மாதிரியும் அதே மாதிரி வந்து நமக்கு இந்த மேக்கப் ஐட்டம் வந்து நம்ம வாங்குவோம். ஏதாவது அதுக்கு மிஷினரி மாதிரி ஏதாவது இருக்குதா, இப்போ ஹேர் ட்ராயர் இருக்கும் இல்லைங்களா, ஹேர் ட்ரையர், அது வந்து எப்பயாச்சும் தான் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம், அது வந்து வாங்கி வச்சுருப்போம். அப்புறமா வந்து ஒரு டிசைன் ஏற்கனவே நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்கும், ஆனால் இதையும் வந்து வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்திரங்களுக்காக நிறைய வந்து செலவிடுவது உண்டு பெண்கள். அதெல்லாம் வந்து கம்மி பண்ணோம் அப்படின்னா அதுலேயும் வந்து நம்மளால் பணம் சேமிக்க முடியாது. இதெல்லாம் நான் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் ஸ்டாப் பண்ணதுனால எனக்கு அதிகமாக பணம் என் கையில் இருந்ததுன்றதை உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். எட்டாவதாக வந்து மசாலா பொருட்கள் வந்து வீட்டில் அரைத்து பயன்படுத்துவதால் பணம் சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து ஒருத்தர் வந்து ஆன்லைனில் விற்கிறாங்க அப்படின்னு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், தனியா பொடி, சிக்கன் மசாலா, புளியோதரை, அந்த மாதிரி வந்து பவுடருங்க, இட்லி பொடி, ரசப்பொடி, இந்த மாதிரி வந்து நான் என்ன பண்ணேன்னா ஆன்லைனில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை வாங்கினேன். 3 மாதத்துக்கு தேவையான அளவுக்கு வாங்கினேன். அதுக்கு எவ்வளவு பணம் எனக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 3500 ரூபாய் தேவைப்பட்டுச்சு. இதெல்லாம் அரைச்சி நான் அப்படியே அவங்களே எல்லாம் அரைச்சி கொடுத்துட்றாங்கன்ட்டு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதெல்லாம் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 250 கிராம், 300 கிராம், அந்த மிளகாய் தூள் மட்டும் 500 கிராம் இருந்தது. மற்றதெல்லாம் இவ்வளோ தான் இருந்தது. அதுக்கான காசு வந்து நான் இவ்வளோ செலுத்தினேன் ஒரு டைம். இது நான் சொல்கிறது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அதில் இருந்து அந்த 3000 நான் வாங்கி எல்லாம் வீட்லேயே அரைச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு 6 மாதம் வருதுங்க. இது உண்மை. அதனால் அப்போ இருந்து நான் வந்து என்னுடைய பணம் வந்து எங்கெல்லாம் செலவாகுதோ அதை கண்ட்ரோல் பண்ணேன். அப்புறமா வந்து நான் நைன்த்து வந்து என்ன அப்படின்னா, வீட்டு செலவிற்கு கொடுக்கும் பணத்தில் பட்ஜெட் போட்டு செலவு செய்வது. இப்போ வந்து எல்லாருக்குமே வீட்டு செலவுக்காக பெண்கள் கையில் கொடுக்குறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அப்படி தான் செஞ்சுன்னு இருக்காங்க. அவங்க வந்து அதில் எப்படி சிக்கனம் பண்ணலாம், அதில் எப்படி வந்து வீண் செலவு செய்யாமல் இருக்கலாம், கரெக்டாக பட்ஜெட் போட்டு அந்த மாதிரி வாங்குறாங்க. அந்த மாதிரி செய்கிறவும் செய்கிறாங்க பெண்கள். அந்த மாதிரி கொடுக்குறவங்க அப்படின்றது பட்ஜெட் போடுங்க. தேவையானது தேவையில்லாதது பார்த்து நீங்கள் செலவு செய்யலாம். 10வதாக வந்து நமக்கு